ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம பொட்டேட்டோ கிராக்கெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சிட்டு அதையே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். அது கூட வெங்காயம்,
பச்சை மிளகாய், கேரட்டு, ஒன்றரை கப்பு கார்ன்ஃப்ளவரு, ஒரு கப்பு மைதா, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பெப்பர் ஒரு ஸ்பூன்.
கட் பண்ணி வச்ச குடமிளகா ஆஃப் போட்டுக்கலாம். போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிட்டு அடுத்து வறுத்து வச்சுருக்க பூண்டு வந்து நாலு பல் போட்டு பிணைஞ்சிக்கணும். வேறு ஒரு
பாத்திரத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு அஞ்சு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு பிஞ்சு உப்பு போட்டு கட்டி இல்லாமல் அதை கலந்து எடுத்துக்கலாம். ப்ரெட் க்ராம்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பொரிக்கிறதுக்காக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சீஸு பன்னீர் போட்டு ப்ரெட்டு க்ராமில் வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை உருண்டையாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது எல்லாத்தையுமே நம்ம அந்த ஷேப்பில் போட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். இதுக்கப்புறமா தால்ச்சா ரெடி பண்ணலாம். தக்காளி, வெங்காயம், கேரட், குடமிளகா ஆஃப் சைஸ் குடமிளகா போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சளவு உப்பு,
டொமேட்டோ சாஸ் வந்து மூணு ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ரோல் பண்ணி வச்சுருக்கிற பொட்டேட்டோவை இப்போ நல்லா போட்டு பொரிக்கலாம் வாங்க. இதை நம்ம திருப்பி விட்டோம்னா தான் நல்லா பொரிஞ்சு கிறிஸ்பியாக உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். சீஸ் போட்டிருக்கிறதால குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சீஸ் நல்லா மெல்ட் ஆகிருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.